சொல்லுங்க, எலெக்ஷன் வந்தா ரவுண்ட் அதிகமாகுதா, சவுண்ட் அதிகமாகுதா?
அதாவது வந்து முன்ன இருந்த காலத்தெல்லாம் என்ன வேட்பாளருங்களாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கௌரவமாகவும் நாகரிகமாகவும் பேசி தன் நாட்டு மக்களுக்கும் தான் நிற்கிற தொகுதிக்கும் என்னென்ன மேம்பாட்டு திட்டம், அதை மத்திய அரசாங்கத்தை எப்படி வலியுறுத்தி வாங்கணும், இதை பற்றி தான் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த குடும்பத்தை பற்றியும் தரக்குறைவான வார்த்தைகளை பற்றியும் ஒவ்வொரு விமர்சனமும் வைக்கிறாங்க. இது நாகரிகமான அரசியல் கிடையாது. உங்கள் லெவலில் பார்த்தா இது சவுண்டு தான், சவுண்டு தானே. இது வந்து ஒரு நியாயமான ஜனநாயக முறையில் இப்போ ஓட்டு கேட்கறதா இல்லை. நான் அந்த மேடையே ரொம்ப அசிங்கமாக இருக்குது இப்போ.
இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
இதுதான் விடியா திமுக ஆட்சி. உங்களுக்கு தெரியாத? இப்போ கூட பார்த்தீங்க, எங்கே பார்த்தாலும் இருட்டாக தானே இருக்கு. அதாவது வந்து கேட்டிங்கன்னா அவங்க எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இதில் எதுவுமே வந்துட்டு சும்மா ஃபார்மாலிட்டி ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சுட்டு மற்ற எல்லாம் கிடப்பில் போட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த மகளிர் உரிமை திட்டத்தையே எடுத்துங்க. எல்லா மகளிருக்கும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி தான் அவங்க தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ சூழ்நிலைன்னா தகுதி உள்ள பெண்மணிங்களுக்கு தான் கொடுப்பேன்ற மாதிரி ஒரு அதாவது அந்த மக்களே வந்துட்டு வேதனைப்படுற அளவுக்கு அந்த மாதிரி அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, மாசத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் வந்து கட்டினா போதும் அப்படின்னு சொன்னவங்க அதை ரத்து பண்ணிட்டு 2 மாதத்துக்கு ஒரு முறை கரண்ட் வர்றதை ரத்து பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கட்டினா போதும்னாங்க. தலைவி அம்மா வந்துட்டு மகளிருக்காக ஒரு உன்னதமான திட்டம் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அதை கட் பண்ணிட்டாங்க. படித்த பசங்களுக்கு, டிகிரி எடுத்த பசங்களுக்கு 25,000 ரூபா கொடுத்தாங்க, அதை கட் பண்ணிட்டாங்க.
இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை
இந்த மகளிர் உரிமை தொகை கூட எப்படி கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதி பேருக்கு அதாவது ஒவ்வொரு வீட்லயும் கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க, டிரைனேஜ் வரி ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏற்றிட்டாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க, அத்தியாவசிய சாப்பிட்ற சாப்பாடு பொருளெல்லாம் எல்லாத்தையும் ஏற்றிட்டு.